எப்ப பாரு சிறுபிள்ளைத்தனமா விளையாடுறதே இவங்களுக்கு வேலையா போச்சு. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பாகிஸ்தான் தான். எதை சொந்தமா பண்றாங்களோ இல்லையோ, யாராவது ஒருத்தவங்க பண்றாங்கன்னா நாங்களும் பண்றோம்னு ஓடி வந்துடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்ப நடந்திருக்கு. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டிங் கிட்ட நீங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் கடன் கொடுக்கணும், நாங்க வந்து பயங்கரமான பொருளாதார சிக்கல்ல இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஆனா இதுக்கு இந்தியா தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. ஏன் அப்படின்னா, நீங்க வந்து இப்ப இந்த கடனை கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து அவங்க விவசாயத்துக்காகவோ மக்களுக்காகவோ எதுக்காகவும் பயன்படுத்த போறதே கிடையாது. அடுத்தடுத்து தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்த போறாங்க. சோ நீங்க வந்து ஒரு வேளை கடன் உதவி செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி குறிச்சு இந்தியா வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து மைண்ட்ல ஏத்துக்கிட்ட IMF பாகிஸ்தானுக்கு கடன் கொடுக்கறதுக்கு ஒரு 11 நிபந்தனைகளை போட்டிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு சொல்லணும்னா, பாகிஸ்தான் மக்களின் உண்மையான வாங்கும் திறனை தொடர்ந்து மேம்படுத்த வருடாந்திர பணவீக்க சீரமைப்பை வெளியிட வேண்டும். 2027க்கு பிந்தைய நிதிசார் திட்டங்களை பாகிஸ்தான் அரசு வெளியிட வேண்டும். இந்த மாதிரி ஒரு 11 நிபந்தனைகளை போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் பாகிஸ்தான் ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு கடன் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, பயங்கரவாதத்திற்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைகள், பயங்கரவாதத்திற்கு எதிரான கொள்கைகள், இந்த ரெண்டு விஷயத்த உலகம் பூரா இருக்கிறவங்களுக்கு எடுத்துரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா சார்பில் அனைத்து கட்சியில இருந்தும் 51 பேரை செலக்ட் பண்றாங்க. அவங்கள 7 குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது இந்தியாவினுடைய கொள்கை இதுதான், நாங்க வந்து பயங்கரவாதத்தை என்னைக்குமே ஆதரிக்க மாட்டோம், பயங்கரவாதிகள் என்னென்ன பண்றாங்களோ அதுக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிற விதமா 7 சிறப்பு குழுக்களை அமைச்சு அனுப்பி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த பாகிஸ்தான், ஐயோ அவங்க அனுப்பிட்டாங்கன்னா அப்ப நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்களும் ஒரு குழுக்களை வந்து ரெடி பண்ணியிருக்காங்களாமா. அந்த குழுக்கள் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க தரப்பு நியாயங்களை எடுத்து சொல்றதுக்காக. நாங்க வந்து இருக்கிறதுலே அப்பாவியான ஆளுங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஆனா இவங்க எல்லாரும் எங்களை ரொம்ப மோசமான ஆளுங்களா காட்டுறாங்க அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறதுக்காக நாங்களும் வந்து குழுவை ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய பிரதமரான shehbaz sharif சொல்லியிருக்காரு.